வா வாமா.
சொல்ல குட்டி, இது சொல்ல குட்டி. எங்க அக்கா வந்து வடை செஞ்சுட்டு இருக்கிறா. ஆமா.
ஏன் சாமி நீ சாப்பிட்றீங்க?
ஏய், அங்க பாரு, பாப்பா இருக்குது பாத்தியா? ரெண்டு பாப்பா அங்க இருக்குடா. ஏய், எடுத்து கொடுப்பா அந்த பாப்பாக்கு.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து சண்டே. நாங்கள் வந்து அக்கா ஊருக்கு போகிறோம். மாமா வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோவில் போகிறாங்க. சரி, அதுக்காக வந்து போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி சண்டேவா, ஹஸ்பண்டுக்கு லீவு, அதனால தான் வந்து போகிறோம். இல்லைனா வந்து போயிருக்க முடிஞ்சிருக்காது. சரி ஓகே, காலையிலே வந்து எழுந்தாச்சு. எழுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமையாக தான் வந்து எழுந்திருந்தோம் எல்லாருமே. சரி, நான் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எழுந்தேன். ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து எழுந்து சரி கிளம்பலான்னு தான் எழுந்தேன். ஆனால் நானுமே வந்து கிளம்பவே இல்லை. நான் எழுந்து நான் கிளம்புறதுக்குள்ளே தம்பி பாப்பா எல்லோரும் எழுந்துட்டாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டில் ரெடி ஆகியிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் வந்து ரெடி ஆகினேன். வீட்டில் வந்து எதுவுமே சமைக்கல, டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்புனது தான். சரி, போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சி போனோம். ஆனால் வந்து எங்கேயுமே சாப்பிடல. ஃபஸ்ட்டு இது வந்து யாரோட வீடுனா, இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னா ஆயா வீடு. என்னுடைய ஆயா, அம்மாவுடைய அம்மா வீடு இது. நாங்கள் அக்கா ஊருக்கு போகிற வழியில் தான் ஆயா ஊர் இருக்குது. சரி, அப்படியே அங்கே போயிட்டு ஆயாவை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போனோம். ஃபஸ்ட்டு ஆயா வீட்டுக்கு போகும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வரும்போது எப்படி இருந்தாலும் டைம் இருக்காது, நான் ஸ்டால் போகிறதுக்கு டைம் ஆகிடுன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போகும்போதே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஹஸ்பண்ட் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆயாவை காமிக்காமல் என்னை மட்டும் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. வீடியோவில் பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிச்சு, இது வந்து சித்தி பொண்ணோடைய குழந்தை. இவருக்கு தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பர்த்டே முடிஞ்சிருந்தது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போகல. ஆனால் பர்த்டேக்கு நான் தான் வந்து கேக் பண்ணி கொடுத்தேன். அப்படியே ஆயா வந்து பார்த்துட்டு சித்தி சித்தி பசங்கள்லாம் இருந்தாங்க, எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து அக்கா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. சரி, ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம் அக்கா பசங்களுக்கு. பெருசாக எதுவும் வாங்கலை, கொஞ்சமாக காரம் மட்டும் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. அக்கா வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. அக்கா வீட்டுக்கு வரும்போது மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 11:45 12 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அம்மா வந்து எங்களுக்கு முன்னாலே வந்து அக்கா வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. அம்மா வீடும் அக்கா வீடும் பக்கத்து பக்கத்து ஊர் தான். அம்மா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. இது அண்ணன் பொண்ணு. அக்கா வீட்டுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். இங்கே தான் வந்து அக்கா வீடு இதுதான்.
அக்கா வந்து நாங்கள் போகும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி படைக்கிறதுக்கு வடை செஞ்சிட்ருந்தா. அக்காவுடைய ஃபேமிலி கொஞ்சம் பெருசு, அதனால் வந்து ஃபேமிலி பெருசுன்னா அது இல்லை, ரிலேஷனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுக்கணும் சாமி படைச்சிட்டேன்னு சொல்லிட்டு நிறையவே வந்து எல்லாத்தையும் எல்லாமே நிறைய நிறைய தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் போன உடனே 12 மணிக்கு மேலே நல்ல நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு சாமி கும்பிடல. அதுக்கப்புறம் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30க்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ணன் பொண்ணும் என் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கவரில் பொறி இருந்துச்சு, அது வந்து பால் மாதிரி தூக்கி போட்டு பாப்பா தம்பி செம்ம என்ஜாய் பண்ணாங்க இந்த லீவில். எப்போவுமே பாப்பா வந்து இந்த மாதிரிலாம் விளையாட மாட்டா, என்னன்னு தெரியல, அவளுக்கு ஈக்குவலாக பசங்க இருக்க நல்லா விளையாடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மணி வந்து ஒரு 1:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வெளியேருந்து வர சாமிக்கு காலெல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வருவாங்க. அவங்க உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமா மாலை போட்டிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இருமுடி கட்டுறதுக்கான தட்டு வந்து ரெடி பண்ணி வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவாங்க. அப்படியே வந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா குருசாமி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை பண்ணுறது எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. அவங்களுக்கு தான் தெரியும் இந்த சாமி கும்பிட்றதை பற்றி. நம்மளாம் எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம சாமிக்கு வந்து செய்யறதெல்லாம் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். சாமி அவங்க வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேண்டிக்கிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த இருமுடி தட்டை எடுத்துகிட்டு கோவிலுக்கு வந்து போயிட்டு அங்கே போயிட்டு இருமுடி வந்து கட்ட ஆரம்பிப்பாங்க.
சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமி சரணம், ஐயப்போ சாமியே.
வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாமி வந்து கிளம்பிடுச்சு கோவிலுக்கு. கோவிலில் தான் போயிட்டு இருமுடி வந்து கட்டுவாங்க.
ஐயப்ப சரணம், சாமி சரணம்.
கொஞ்சம் வந்து லைட் வெளிச்சம் சரியாக தெரியல, உள்ளே வந்து லைட்டு இருட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வெளியே வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னால் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு கிளம்பிட்டாங்க கோவிலுக்கு. அதுக்கப்புறம் அக்கா நானும் மட்டுமே நடந்து போயிட்டுருந்தோம் கோவிலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் தம்பி பாப்பா அம்மா எல்லோரும் ஹஸ்பண்ட் வந்து வண்டியில் இட்டுட்டு போய் கோவிலில் விட்டுட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்சம் தூரம் தான் நடந்து போனோம். அதுக்கப்புறமா அந்த ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மாமா இவங்க தான். மாமா வந்து நாங்கள் இருமுடி கட்டிட்டு வெளியே வந்தோடனே உள்ளே வந்து ரொம்ப இருட்டாக சாமி கோவில் உள்ள வந்து இருமுடி கட்டினாங்க. அப்புறம் கட்டிட்டு வெளியே வந்துட்டு சாமி காலில் விழுந்து எல்லோரும் ஆசீர்வாதம் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு என்ன சொல்கிறது, நம்ம எல்லா சாமியை விட ஐயப்ப சாமி ரொம்ப பவர்ஃபுல்லானது. கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். என் பயம்னா நம்ம வந்து ரொம்பவே சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் ஐயப்ப சாமிக்கிட்ட போக முடியுமே. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டில் சாப்பிடும் போது பாப்பா தம்பிலாம் கூப்பிட்டோம், வரவே இல்லை. அதுக்கப்புறமா தம்பி, அக்கா பையன், அப்புறம் அண்ணன் பசங்க இவங்கெல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாவது பாப்பா வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரவே இல்லை. அவளுக்கு ஒரே விளையாட்டு தான் வந்ததுலேருந்து. காலையிலே மதியமாக என் டிஃபன் ஊட்டும் போது கூட மொட்டை மாடியில் இருந்தால் போய் ஊட்டி விட்டுட்டு வந்தேன். இப்போ மதியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வெளியில் தொட்டி மாதிரி இருக்குது. தொட்டியில் தண்ணிலாம் இல்லை. அந்த தொட்டி மேலே உட்காந்துட்டு விளையாடிட்டு இருந்தா. சரி அப்படியே விளையாடிட்டே ஊட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. வீட்டில் நாங்கள் எதுவும் சமைக்கல, இல்லைன்னா இட்டுட்டு போயிடுவோம் சாப்பிடாம கூட. வீட்டில் எதுவும் இல்லாததுன்றதுனால சரி எப்படியாச்சும் கொஞ்சம் சாப்பிட வைக்கணும்னு நினச்சேன். கொஞ்சமாக சாப்பிட்டா பாப்பா. தம்பி, அக்கா, அக்கா பையன், அப்புறமா அண்ணன் பொண்ணெல்லாம் இருக்கா கூட. விளையாடிக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி ஆகிறதுக்குள்ளே வந்து கிளம்பியாச்சு. அப்படியே வந்து அக்கா மாமா வந்து கோவிலில் இருந்தாங்க. அக்கா அம்மா கிட்டே சொல்லிட்டு வந்துட்டோம். தம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விளையாட்டில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அவனுக்கு வர்றதுக்கே மனசு இல்லை.
அதான் தான் அவனை பிடிக்க மாட்டேதுன்றான்.
பாப்பா நாங்கள் எப்போ ஒன்று எப்போ கூப்பிட்டாலும் வந்து ஓடி வந்துடுவா. நாங்கள் எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் இங்கே தான் இருக்கணும்லாம் சொல்லி அடம் பிடிக்க மாட்டா. தம்பி தான் கொஞ்சம் பார்த்தான். இப்போ ஆஃப் இயர்லி லீவுக்கு வந்து என்னை இட்டு வந்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து வந்தாச்சு. அண்ணன் பொண்ணும் என் பொண்ணும் ரொம்பவே மிங்கில் ஆகிட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்து வந்தாச்சு. இந்த vlog இதோட முடியுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.